Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா thirty days சேலஞ்சோட day twelve rava bonda எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். ஈவினிங் ஸ்நாக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு கப் வந்து ரவா போட்டுக்கிறேன். அதே கப்பில் பார்த்தீங்கன்னா பாதி கப் அளவுக்கு நான் வந்து தயிர் எடுத்திருக்கேன். நல்லா பிடிச்ச தயிராக இருந்தால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நல்லா வந்து ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா தயிரும் ரவையும் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வந்து ஊறி இருக்கும். நான் வந்து தயிர் எடுத்த கப்பில் பாதி கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். மினிமம் பார்த்திங்கன்னா ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் இன்னும் கொஞ்சம் கூட நான் வந்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரவையெல்லாம் பார்த்திங்கன்னா தயிரோடு நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஊறி இருக்கணும். மினிமம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு ஊற வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போ வாங்க ஆனியன் அதெல்லாம் கட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள் நல்லா வந்து ஊறி இருக்கு. பாருங்கள் தண்ணியெல்லாம் நல்லா வந்து ரவை வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கு. பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வந்து ஊறி இருக்கு. இது பார்த்திங்கன்னா நல்லா தயிர் ஊற்றி நம்ம செய்கிறதுனால கொஞ்சம் வந்து புளிப்பாக அப்படி நல்லா கிறிஸ்பியாக அப்படி இருக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப பிடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். அதை நான் இது கூட வந்து போட்டுக்கிறேன். வந்து மீடியம் சைஸ் ஆனியன் வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நான் வந்து இது கூட போட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா மைதா மாவு வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதையும் நான் இது கூட வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ இன்னும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு நல்லா ஊற வச்சு கூட நம்ம போட்டுக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து சோடா உப்பு போட்டுக்கிறேன். தோசைக்கெல்லாம் போடுவேன் இல்லைங்களா சோடா மாவு, அதுதான் நான் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் தான் பிசைஞ்சிக்கோங்க. வேணும்னா வந்து நீங்கள் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அப்புறமா ரொம்ப தண்ணி ஆகிடும். நம்ம வந்து வீட்டில எல்லாம் பிசைவோம் இல்லைங்களா போண்டா விடுற அந்த பதத்துக்கு வந்து நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள் நான் இந்த அளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்திருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சுக்கோங்க. அப்போ தான் ஆயிலாக விடுறது கரெக்டாக இருக்கும். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேனோ அப்படின்னு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் வந்து தவறாமல் பார்க்கலாம். இப்போ வந்து கடாய் சூடு பண்ணிக்கிறேன். நான் வந்து ஆயில் ஊற்றிக்கிறேன்.
ஆயில் பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இந்த மாதிரி வந்து போண்டா மாதிரி விட்டு எடுத்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஸ்பூன்லேயே விட்டுக்கிறேன். நல்லா இந்த மாதிரி விட்டுக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்கும். கொஞ்சம் வந்து லைட்டாக புளிப்பாக இருக்கும் இந்த போண்டா. பார்த்திங்கன்னா நம்ம வந்து தயிர் போட்டு செஞ்சுருக்கிறதுனால புளிப்பு பிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த போண்டா ரொம்பவே பிடிக்கும். அதுதான் சொன்னால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க ஒரு வாட்டியாச்சும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்கை வந்து டெய்லி போடுவாங்க. ஒரு ரூபாய்க்கு பார்த்திங்கன்னா ஒரு போண்டா வந்து விற்பாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இந்த ரெசிபி வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவருக்கு வந்து கடலப்பருப்பு ஊற வச்சு நீங்கள் வந்து சேர்த்திக்கோங்க. அப்போ இன்னும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கடலப்பருப்பு வந்து கடிக்கும் போது வந்து நம்மளுக்கு பல்லில் போடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா வெளியில் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னுட்டு பாருங்கள். உள்ளே சூப்பராக வெந்திருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன். பாய்.